வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது இம்பார்ட்டன்ட் சம்மிட்ஸை பற்றி பார்க்க போகிறோம். முக்கிய மாநாடுகளில் இந்திய அளவில் என்ன நடந்தது, உலக அளவில் என்ன நடந்தது அப்படிங்கிறத மட்டும் நோட் பண்ணி வச்சிங்க. ரொம்ப அதிகமாக தேவையில்லை இதில், ஓகேங்களா? இதில் வந்து இப்போ G7 இருக்குது, G20 இருக்குது, அதுபோல் ஷாங்காய் கோஆப்ரேஷன் மாநாடு இருக்குது, ஆசியான் மாநாடு இருக்குது, ஓகேங்களா? இது போல் ரொம்ப பிரிக்ஸ் மாநாடு, இது போல் ரொம்ப இம்பார்ட்டண்டானதை நோட் பண்ணி வச்சிங்க. அது எங்கே நடந்தது அப்படின்னு நோட் பண்ணி வச்சிங்க. அது எத்தனையாவது மாநாடு அப்படிங்கிறதையும் நோட் பண்ணி வச்சிங்க. இது மட்டும் போதும், ரொம்ப இதுக்கு வெயிட்டேஜ் கொடுக்க தேவையில்லை, ஓகேங்களா? சரி, ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடியது 6வது சர்வதேச சோலார் கூட்டமைப்பின் மாநாடு நடந்த இடம் புதுதில்லி, ஓகேங்களா? அந்த சோலார் கூட்டமைப்பு அப்படிங்கிறத உருவாக்குனதே இந்தியா தான், ஓகேங்களா? இன்டர்நேஷ்னல் சோலார் அலையன்ஸ், ஓகேங்களா? அதனால் ரொம்ப நோட் பண்ணி வச்சிங்க. இப்போ நிறைய கண்ட்ரி இதில் வந்து இணைஞ்சிட்டாங்க, ஓகேங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா 141வது சர்வதேச ஒலிம்பிக் கமிட்டி, இன்டர்நேஷ்னல் ஒலிம்பிக் கமிட்டியோட கூட்டம் நடைபெற்ற இடம் மும்பை. நல்லா நோட் பண்ணி வச்சிங்க, மும்பை. அடுத்தது 18வது கிழக்கு ஆசிய மாநாடு நடைபெற்ற இடம் ஜகார்த்தா, இந்தோனேஷியா. எப்போதுமே இங்கே தான் அடிக்கடி நடக்கும். 18வது கிழக்கு ஆசிய மாநாடு, ஓகேங்களா? ஈஸ்ட் ஏஷியன் சப்மிட் சொல்லுவாங்க. இது மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா இந்த ஜகார்த்தாவில் தான் நடக்கும். அதே போல் 43வது ஆசியான் மாநாடு எங்கே நடைபெற்றது அப்படின்னு கேட்பாங்க, இந்தோனேஷியா, ஜகார்த்தா, ஓகேங்களா? 15வது பிரிக்ஸ் மாநாடு 2023 நடைபெற்ற இடம், ஓகேங்களா? தென் ஆப்பிரிக்கா, ஓகேங்களா? இப்போ பிரிக்ஸில் சில கண்ட்ரி இங்கே இணைஞ்சிருக்காங்க, அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. முக்கியமாக 18வது G20 மாநாடு அது இந்தியாவில் நடந்தது, எல்லாருக்கும் தெரிஞ்சது. இதில் நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா 21வது கண்ட்ரியாக வந்து இதில் வந்து இணைஞ்சது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஃப்ரிக்கன் கண்ட்ரிஸ், ஓகேங்களா? ஆப்பிரிக்க கூட்டமைப்புன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து 19 நாடுகள் இருக்குது. இதே போல் 2 யூரோப்பியன் யூனியனு, அடுத்தது பார்த்திங்கன்னா ஆப்பிரிக்க யூனியன், இது ரெண்டுமே இணைஞ்சிருக்கு, ஓகேங்களா? மொத்தம் 21, ஓகேங்களா? இப்போ G20ல் G20ங்கிறது G21. இப்போது 9வது காமன்வெல்த் பாராளுமன்ற கூட்டமைப்பின் மாநாடு நடைபெற்ற இடம் உதய்பூர். உதய்பூரில் 9வது காமன்வெல்த் பாராளுமன்ற கூட்டமைப்பின் மாநாடு நடைபெற்றிருக்கு. பாரம்பரிய மருத்துவத்திற்கான உலக மாநாடு நடைபெற்ற இடம் காந்தி நகர், குஜராத், ஓகேங்களா? பாரம்பரிய மருத்துவத்திற்கான உலக மாநாடு நோட் பண்ணி வச்சிங்க, ரொம்ப இம்பார்ட்டண்டானது. ஷாங்காய், நான் முதல்ல சொன்னேன்ல SCOன்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? SCO note பண்ணி வச்சிங்க. SCO Shanghai ஒத்துழைப்பு மாநாடு விர்ச்சுவலாக நடந்தது இது. அதாவது விர்ச்சுவலானா வந்து எல்லாமே வந்து ஆன்லைன் மூலயமா நடந்தது இந்தியாவில், ஓகேங்களா? இந்திய பெருங்கடல் கூட்டமைப்பின் மாநாடு நடைபெற்ற இடம் டாக்கா, வங்கதேசம், ஓகேங்களா? டாக்கா வங்கதேசத்தில் இந்திய பெருங்கடல் கூட்டமைப்போடைய மாநாடு நடைபெற்றது. முதலாவது உலக புத்த மாநாடு, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஒரு புத்த மாநாடு அப்படின்னு நடக்கிறது 2023 புதுதில்லியில் நடந்திருக்கு. இது ரொம்ப நோட் பண்ண வேண்டிய விஷயம்.
2023 குவாட் தலைவர்களின் மாநாடு, குவாட் கூட்டமைப்புன்னு சொல்லுவாங்க. இந்த ஆஸ்திரேலியா, ஜப்பான், இந்தியா, அமெரிக்கா, இது போல் குவாட் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல அந்த நாடுகள், அதோடைய கூட்டமைப்போட இது வந்து ஹிரோஷிமா ஜப்பான்லாம் நடைபெற்றது. 108வது இந்திய அறிவியல் காங்கிரஸ் ரொம்ப இம்பார்ட்டண்டானது, நோட் பண்ணி வச்சுக்கிங்க. நாக்பூரில் நடைபெற்றது. ஓகேங்களா? சயின்ஸ் காங்கிரஸ்னு சொல்லுவாங்க, இந்தியன் சயின்ஸ் காங்கிரஸ். 12வது உலக இந்தி மாநாடு ஃபிஜியில் நடைபெற்றிருக்கு, ஹிந்தி மாநாடு. COP27 பருவநிலை மாநாடு எங்கே நடைபெற்றது அப்படின்னா எகிப்து. ஓகேங்களா? எகிப்து இது எதுக்கும் செக் பண்ணிக்கங்க, ஏதாவது மிஸ்டேக்கில் நான் இது பண்ணேன்னா என்னன்னு தெரில. ஏன்னா 26த்தும் எகிப்து வருது, 27த்தும் எகிப்து வருதா என்னன்னு தெரில. G7 மாநாடு ஓகேங்களா, ஜெர்மனி. ஓகேங்களா? G7 மாநாடு ஜெர்மனி, ரொம்ப இம்பார்ட்டண்டானது. அவ்வளோதான் இந்த மாநாடுகளை பற்றினது. இம்பார்ட்டன்ட் இதில் இருக்குது, இன்னும் நிறைய நிறைய இருக்குது. நான் கம்பைல் பண்ணி எடுக்கிறதா நிறைய எடுக்கலாம், இருந்தாலும் முக்கியமானதை மட்டும் நம்ம எடுத்து இப்போதைக்கு கொடுக்குறோம். அடுத்து எக்ஸாம் டயத்தில் வேணால் இன்னும் நிறையா நம்ம அதை பற்றி இது பண்ணலாம். நன்றி, வணக்கம். Thank you.